1985ல மூர் மார்க்கெட்டு எரிஞ்சிடுச்சு, எரிச்சிடுறாங்க அந்த கட்டடத்தை, அந்த சிவப்பு நிற கட்டடத்தை எரிச்சிடுறாங்க. இப்போ அதை சுற்றி நிறைய பேர் இருந்தாங்க, அங்கே வேலை செய்யக்கூடியவங்க, அங்கே எடுபடி வேலை செய்கிறவங்க, இல்லை சின்ன சின்ன கடைகள் போட்டிருந்தவங்க. இப்போ இவங்க எல்லாமே வெளியில் போகாமல் அப்படியே வந்து ரோட்டோரங்கள்லேயே அது அது ஏதோ ஒரு உளவியல் சிக்கலா, இல்லை இந்த அரசு ஒரு அவங்கள மீட்காம விட்டுருச்சா, இல்லை என்னன்னே நம்மளால புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு பெரிய ஒரு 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 சமூக பார்வையோடு அதை அணுக வேண்டியது இருக்குது.
அன்னன்னைக்கு சம்பாதிக்கிறத அன்னன்னைக்கு வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு அன்னன்னைக்கு பத்துக்கிறோம். ஒரு மருந்து மாத்திரை வாங்கினோன்னா கூட இன்னொருத்தர்கிட்ட கடன் வாங்கி எடுத்துன்னு போயிட்டு குழந்தைங்கள பார்த்துட்டு வியாபாரம் பண்ணி அந்த காசை எடுத்துன்னு போய் மறுபடியும் கொடுத்துருவோம். அப்படி தான் ஓடுது எங்கள் காலம்.
இப்போ வந்து நிறைய உளவியல் சிக்கலுக்கு ஆளாயிருப்பாங்க. ஏன்னா அவங்கள சுற்றி வந்து ஹைகோர்ட் இருக்கும், பக்கத்துலேயே வந்து மெட்ரோ ஸ்டேஷன்கள் இருக்குது, பக்கத்துலேயே மிகப்பெரிய வட இந்தியாவிலிருந்து வந்து வாழ்க்கையை வந்து சுகபோகமாக அனுபவிக்கக்கூடிய வணிகர்களுடைய குடியிருப்புகள் இருக்குது. இதையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சீக்கிரத்தில் நுகர்வு கலாச்சாரம், பார்வை ஏக்கம், பாலியல் சச்சரவுகள், நிம்மதியின்மை, உறக்கிறதுக்கு உறைவிடம் வந்து ஒரு பாதுகாப்பான உறைவிடம் இல்லை, ஒரு தரமான உணவு இருக்காது, அவங்கள போதிக்கிறதுக்கான ஒரு நல்ல கல்வியை பெற முடியாது. இது எல்லாமே ஆனால் சுற்றி இருக்குது, சுற்றி இருக்கிற மக்களுக்கு கிடைக்குது. காலையில் பொழுது விடிஞ்சதுலேருந்து அவங்க அந்த மாதிரியான நுகரக்கூடிய கல்விக்கு போகக்கூடியவங்க, சட்டக்கல்லூரிக்கு போகக்கூடியவங்க, மருத்துவக் கல்லூரிக்கு போகக்கூடியவங்க, இந்த மாதிரி மக்கள் அவங்கள கடந்து போய்கிட்டே இருப்பாங்க. வேலைகளுக்கு போகக்கூடியவங்க, வட இந்தியர்கள், புதுசாக வரக்கூடிய வட இந்திய கூலி தொழிலாளிகள், இவ்வளோ பேர் நடக்கும்போது இவன் எவ்வளோ பெரிய மன உழைவுக்கு ஆளாவான் அப்படின்றத கற்றறிந்த இந்த சமூக, நாகரிக சமூகம் வந்து வெறுமனே வேடிக்கை பார்த்து கிடக்குது.